மகாவிஷ்ணுவின் வாகனமான கருடன் நாகங்களுக்கு அடிமையாக இருந்தது உங்களுக்கு தெரியுமா? சப்தரிஷிகளில் ஒருவரான காசியபரின் மனைவிகளில் இருவர் கத்ரு, வினதை. இவர்கள் இருவரும் சகோதரிகள். ஆனாலும் ஒருவருக்கொருவர் பொறாமை கொண்டிருந்தனர். காசியபரிடம் கத்ரு தனக்கு எல்லோரும் கண்டு பயப்படக்கூடிய ஆயிரம் குழந்தைகள் வேண்டும் என வரம் கேட்டாள். வினதையும் எனது சகோதரிக்கு பிறக்கும் குழந்தையை விட வலிமையும் ஆற்றலும் மிக்க இரண்டு குழந்தைகள் வேண்டும் என்றும் கேட்டாள். இருவருக்கும் விரும்பியது கிடைக்க வரமளித்தார் காசியபர். சில காலங்கள் கழித்து கத்ருவுக்கு ஆயிரம் நாகங்கள் குழந்தைகளாக பிறந்தன. ஆதிசேஷன் மற்றும் வாசுகி போன்ற சிலர் நல்லவர்கள் இருந்தாலும் காளிங்கன் மற்றும் தசகன் போன்ற சில கெட்டவர்களும் இருந்தனர். வினதையின் கர்ப்பத்திலிருந்து அவளுக்கு இரண்டு முட்டைகள் கிடைத்தன. பல வருடங்களாக காந்திருந்தும் முட்டை பொரியாததால் அவசரப்பட்ட வினதை ஒரு முட்டையை உடைத்தாள். அதிலிருந்து இடுப்புக்கு கீழே வளர்ச்சி இல்லாத ஒரு குழந்தை பிறந்தது. தன் தாயின் அவசரத்தால் தன்னை ஊனமாக்கிய தாயின் மீது கோபம் கொண்டு வெளியேறியது. அந்த குழந்தைதான் aruna. சூரிய பகவானின் தேரோட்டியாக இன்றும் வணங்கப்படுகிறார். சில நாட்கள் கழித்து இரண்டாவது முட்டையிலிருந்து மனித உடலுடனும் கழுகின் தலையுடனும் கோடி சூரிய பிரகாசத்துடன் எவரும் வெல்ல முடியாத உடல் பலத்துடன் ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைதான் கருடன். ஒரு நாள் வானத்தில் தேவலோக வெள்ளை குதிரை உச்சைசிரவஸ் பறந்து சென்றது. அந்த குதிரையின் நிறத்தை பற்றி வினதை மற்றும் கத்ரு இருவருக்கும் விவாதம் ஏற்பட்டது. உச்சைசிரவஸ் முழுவதுமாக வெள்ளை நிறமானது என்றாள் வினதை. இல்லவே இல்லை, அதன் உடல் வெள்ளை நிறம், ஆனால் வால் மட்டும் கருப்பு என்று வேண்டுமென்றே கூறினாள் கத்ரு. இருவரில் யார் சொன்னது சரியோ அவர்களே ஜெயிப்பார்கள். தோற்றவளும் அவளது குழந்தைகளும் ஜெயித்தவளுக்கு அடிமையாக வேண்டும் என்ற நிபந்தனை விதித்து இருவரும் ஒப்புக்கொண்டார்கள். கத்ரு தான் எப்படியும் ஜெயிக்க வேண்டும் என்று முடிவு செய்து தன் பிள்ளைகளான நாகங்களில் கருமை நிறம் கொண்ட நாகங்களை அழைத்து உச்சை சிரவசின் வாலை சுற்றி கொள்ளும்படி கட்டளையிட்டாள். மறுநாள் உச்சை சிரவஸ் வானத்தில் பறந்து கொண்டிருந்த போது கத்ருவின் மகன்களான கருமை நிறம் கொண்ட நாகங்கள் அதன் வாலைச் சுற்றி கொண்டு கருப்பாக இருப்பது போன்று தோற்றத்தை அளித்தனர். கத்ருவும் வினதையும் உச்சை சிரவஸ் குதிரையை உற்று நோக்கினார்கள். அதன் வால் கருப்பாக தெரிந்தது. தோல்வியை ஒப்புக்கொண்ட வினதையும் அவரது குழந்தைகளான aruna, கருடன் கத்ருவுக்கும் அவர் பெற்ற நாகங்களுக்கு அடிமையானார்கள். சில காலம் சென்றது. ஒரு நாள் கருடன் கத்ருவிடம் என்ன செய்தால் எங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று கேட்டான். தேவலோகத்திலிருந்து அமிர்தத்தை கொண்டு வந்து கொடுத்தால் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்றாள் கத்ரு. அமிர்தத்தை கொண்டு வர தேவலோகத்தை நோக்கி வேகமாக பறந்தார் கருடன். கருடன் அமிர்த கலசம் இருக்கும் இடத்தை நோக்கி வேகமாக வருவதைக் கண்ட பல நூறு தேவர்கள் கருடனை நோக்கி பலவிதமான ஆயுதங்களை வீசினார்கள். கருடன் தன் சிறகினை வேகமாக அடித்து அவற்றை தடுத்தார். கோபம் கொண்ட agni பகவான் கருடனை நோக்கி தீயை உமிழ்ந்தார். அது பெரிய நெருப்புச் சுவராக உருவாகி கருடனை தடுத்தது. கருடன் தனது சிறகுகளை வேகமாக அசைத்தார். கருடனின் சிறகிலிருந்து கிளம்பிய காற்று அந்த நெருப்பை முழுமையாக அணைத்தது. agni பகவான் திகைத்து போனார். கருடனின் சிறகுகள் எழுப்பிய காற்று புழுதியை கிளப்பவே அது தேவர்களின் பார்வையை மறைத்துவிட்டது.
போர் புரிய முடியாமல் தேவர்கள் திணறினார்கள். vayu பகவான் அந்த காற்றை அப்படியே விழுங்கினார். மீண்டும் தேவர்களுக்கும் கருடனுக்கும் பயங்கரமான போர் தொடர்ந்தது. பேருருவம் எடுத்த கருடன் நூற்றுக்கணக்கான தேவர்களை தமது அலகால் கொத்தி தூக்கி வீசி எறிந்தார். தேவர்கள் அனைவரையும் வீழ்த்திவிட்டு அமிர்தம் இருக்கும் இடத்தை நோக்கி சென்றார். அமிர்த கலசம் இருக்கும் இடத்தின் நுழைவு வாயிலில் இரண்டு பெரிய நெருப்புடன் கூடிய மாய சக்கரங்கள் சுற்றி கொண்டிருந்தன. அவற்றிலுள்ள கூர்மையான நெருப்புடன் கூடிய பற்கள் அதன் வழியாக செல்பவரின் உடலை துளைத்துவிடும். அதைக் கண்டு அஞ்சாத கருடன் சிறிய வடிவம் எடுத்து மிக வேகமாக சுற்றும் சக்கரங்களுக்கு இடையே உள்ளே நுழைந்து அமிர்த கலசம் இருக்கும் இடத்தை அடைந்தார். அமிர்த கலசத்தை கையில் எடுத்துக்கொண்டதும் பேருருவம் கொண்டார் கருடன். மாயச்சக்கரத்தின் மேல் மோதி அவற்றை தூள் தூளாக்கிவிட்டு வெளியே வந்தார். கத்ருவின் இருப்பிடத்தை நோக்கி பறந்த கருடனை தேவேந்திரன் தடுத்தான். எங்கள் தேவலோகத்துக்கே வந்து அமிர்தத்தை திருடிக் கொண்டு அவ்வளவு எளிதில் தப்பிச் சென்று விடுவாயா என்று சொன்ன இந்திரன் தனது வஜ்ராயுதத்தை கருடனை நோக்கி வீசினான். அதை கருடன் அலட்சியமாக தடுத்தான். இந்திரா, ததீசி முனிவர் உனக்கு அளித்த வஜ்ராயுதத்தால் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. இருவருக்கும் கடுமையான யுத்தம் நடந்தது. இறுதியில் கருடனே வென்றான். இந்திரன் கருடனிடம் விஷநாகங்களுக்கு அமிர்தம் தந்தால் அவை மரணமில்லாமல் வாழ்ந்து மனித இனத்தையும் தேவர்களையும் அழித்துவிடும் என்றான். அதை ஒப்புக்கொண்டார் கருடன். எனவே அவர்கள் இருவரும் ஒரு திட்டம் தீட்டினார்கள். அதன்படி கருடன் அமிர்த கலசத்தை நாகர்களின் முன் தர்பை புல்லின் மேல் வைத்தார். அமிர்த கலசத்தை பார்த்த கத்ரு மற்றும் நாகங்கள் வினதையை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தனர். கருடன் நாகங்களிடம், இந்த தூய்மையான அமிர்தத்தை நீராடிவிட்டு உண்டால்தான் முழு பலனும் கிடைக்கும் என்றார். கத்ரு மற்றும் நாகங்கள் நதியில் நீராடிக் கொண்டிருக்கும் போது இந்திரனின் மகன் ஜெயந்தன் அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு தேவலோகம் சென்றான். நீராடிவிட்டு வந்த நாகங்கள் அமிர்த கலசத்தை காணாமல் திகைத்தனர். அமிர்த துளி தர்பை புல்லில் ஒட்டி கொண்டிருக்கும் என நினைத்து நாகங்கள் தர்பை புல்லை நக்கின. இதனால் நாகங்களின் நாக்குகள் இரண்டாக பிளந்தன. கருடனுடைய பலம், சமயோசித அறிவு, வேகம் இவற்றைக் கண்ட மகாவிஷ்ணு அவரை தம்முடைய வாகனமாக ஏற்றுக்கொண்டார்.